இரவு நிம்மதிக்கு வரவேற்கிறேன். இது TamilHealer. இப்போ இந்த சில நிமிடங்கள் உங்களுக்காக. உங்கள் மனம், உடல், ஆன்மா நிம்மதியாக இளைப்பாற ஒரு நேரம். மெதுவாக ஒரு ஆழ்ந்த மூச்சு வாங்குங்கள். அதேபடி மெல்ல வெளியே விடுங்கள். நீங்கள் சேஃப். நீங்கள் அமைதியில் இருக்கிறீர்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் படுக்கையின் சாஃப்ட்னஸை கவனியுங்கள். உங்கள் உடல் மெதுவாக ஹெவியாகி மெதுவாக கீழே சிங்க் ஆகிறது. உங்கள் பாதங்கள் ரிலாக்ஸ். உங்கள் காலை ரிலாக்ஸ். உங்கள் வயிறு காம். உங்கள் மார்பு ஸ்லோ அண்ட் சாஃப்ட். உங்கள் தோள்கள் டென்ஷன் இல்லாமல். உங்கள் முகம் சாந்தம் நிறைந்தது. ஒரு ஆழ்ந்த மூச்சு வாங்குங்கள், வெளியே விடுங்கள். நாள் முழுக்க இருந்த சிந்தனைகள் இப்போ மெதுவாக மறைந்து கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு சூடான மென்மையான ஒளியின் நடுவில் நின்றிருக்கிறீர்கள். அந்த ஒளி உங்கள் உடலை மெதுவாக சூடாக்கி அனைத்து ஸ்ட்ரெஸ்ஸை கரைத்து விடுகிறது. இப்போது அந்த ஒளி உங்களை மெதுவாக தூங்க அழைக்கிறது. மெதுவாக மெதுவாக உங்கள் உடல் முழுவதும் ஒரு பீஸ்ஃபுல் ஹெவினஸ். இப்போ உங்கள் மூச்சு நீரின் ஓட்டம் போல ஸ்லோ ஆகி வருகிறது. ஒவ்வொரு மூச்சும் உங்களை இன்னும் ஆழ்ந்த தூக்கத்துக்கு அழைத்து செல்கிறது. உங்கள் மனம் சொல்கிறது, I am ready to sleep. உங்கள் உடல் சொல்கிறது, I feel safe. உங்கள் ஆன்மா சொல்கிறது, I deserve deep rest. இப்போ எந்த வார்த்தையும் தேவையில்லை, எந்த சிந்தனையும் தேவையில்லை. உங்களை தூக்கம் அழைக்கிறது. நீங்கள் அமைதியில், நீங்கள் பாதுகாப்பில், நீங்கள் நிம்மதியில். Good night, deep sleep, peaceful dreams. நன்றி TamilHealer. உங்கள் மனம் அமைதியாக இருந்ததா? லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து TamilHealer குடும்பத்தில் சேருங்கள். உங்களுக்கு நாள்தோறும் நிம்மதி தரும் ஹீலிங் வீடியோஸ் வரும்.